ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை நிச்சயமாக ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு கேள். இது உனக்கான பதிவு என் செல்லமே. எல்லா நேரங்களிலும் சில நேரத்தில் சாயப்பா என்னை துரதிருஷ்டம் துரத்தி கொண்டே இருக்கிறது என்று நீ உன் மனதளவில் நினைத்து கொண்டு வருத்தப்படுகிறாய். என் செல்லமே, அது முற்றிலும் தவறான எண்ணமாகும். உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகளும் இந்த நிலைக்கு உன்னை இழுத்து சென்று விட்டன. கவலைப்படாதே, எல்லாம் நிச்சயமாக நல்லதொரு விதமாக முடிவுறும் தருவாயில் நீ இருக்கிறாய். உனக்கான நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இரு. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உன்னை சூழ்ந்திருக்கும் வரை உன்னால் எந்த ஒரு வேலையும் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. ஆகவே மனதை முதலில் ஒருநிலைப்படுத்து. உன் மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்பாக அமையாது. புரிகிறதா? எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று ஒருபோதும் வருத்தப்படாதே. உன் கண்ணீரை ஒருபோதும் வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ ஒருபோதும் வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றி யோசித்து உன் மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல்வதில் சில நேரங்களில் தடுமாற்றமாகிறது. புரிகிறதா? ஆகவே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பது உனக்கு நல்லது. உன்னை அவர்கள் தேடி உணர்ந்து வரும்போது மட்டும் அவர்களுக்கான உதவி செய். மன அமைதி இழந்து இருக்கும் உன் மன நிலை மாறும் நிச்சயமாக. என் செல்லமே, உன் அழகான வாழ்க்கையை பிரச்சனைகள் மறைத்திருப்பதால் உனக்கு அழகான வாழ்க்கை கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய். நிரந்தரமில்லாத இந்த உலகில் உன் பிரச்சனைகளும் நிரந்தரமில்லை என்பதை முதலில் புரிந்து கொள். என் செல்லமே, உன் அழகிய மனதையும் நல்ல குணத்தையும் பார்த்து நானே சில நேரம் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். என் செல்ல குழந்தைக்கு இவ்வளவு போராட்டங்கள் என்று. உன் வேதனையை போக்கத்தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன் உன் சாயப்பா. சாயி, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என மனமுருகி என் மனதிற்கு அமைதியை தாருங்கள் என்று ஓயாமல் நீ என்னிடத்தில் அழுது கேட்பது, புலம்பு தவிப்பது நான் கேட்காமல் இல்லை.
என் செல்லமே, நீ வேதனையின் உச்சத்தில் இருந்து வரும் உன் குரல் என் மனதை துளைக்கிறது. பிறகு நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையை சீராக்குவேன். கூடிய சீக்கிரத்தில் உன் துன்பங்களும் துயரங்களும் மாயமாக மறையப் போகிறது. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. மகிழ்ச்சியாக மட்டும் இரு. இப்போதுள்ள உன் பொறுமை நன்மையாகத்தான் போகிறது. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நன்மைகள் சுடர்விட்டு எரியும் என்பதை நன்றாக தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் இனி பிரகாசம் மட்டும்தான் என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கான வாழ்க்கையை நல்லதொரு பாடத்தை எல்லோரிடமிருந்தும் கற்றுக்கொள். ஆனால் யார் வழியையும் நீ பின்பற்றக்கூடாது. கடந்த காலங்களில் தவறாக எடுத்த பல முடிவுகளின் விளைவுகளே நிகழ்காலத்தில் நிதானமாக முடிவுகளை எடுக்க நிர்பந்திக்கும். அதிர்ஷ்டம் இல்லை என்பதை விட விடாமுயற்சி செய்யவில்லை என்பதுதானே உண்மை. முயற்சி செய், முயற்சி செய்து கொண்டே இரு. நிச்சயமாக அதற்கான பலனை நீ அனுபவிப்பாய். எதையும் அனுசரித்து போகிறவர்களே நிம்மதியாக இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அனுசரித்து போ. நினைப்பதெல்லாம் நடப்பதும் நடக்காமல் போவதும் நமது கையில் இல்லை. இந்த சாய்பாபாவின் அனுகிரகம் கிடைத்தால் நிச்சயமாக உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நம்முடைய தகுதியை தீர்மானிப்பது நமது செயல்களும் நல்லெண்ணங்களும் நல்ல நடந்து கொள்ளும் விதமும் தானே. பகைவர்கள் நமக்கு வெளியில் இல்லை. பலவீனமான எண்ணங்களே நம் உண்மையான எதிரிகள். உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இரு. ஏனென்றால் உனக்கான நிம்மதியை தேர்ந்தெடுப்பது அவர்கள்தான். இந்த காலம் கற்றுக்கொண்டே இருப்பது எதனில் தெரியுமா? எதையும் மிகவும் எளிதாக எண்ணிவிடக்கூடாது என்பதுதான். யாரையும் அலட்சியமாக பார்க்க வேண்டாம். எப்போதும் ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்கிறோமோ அப்போதுதான் அதனை பிறருக்கு தெளிவுறச் சொல்லித்தர இயலும் என்பதில் எந்தவித மாற்றுக் கருத்தும் இல்லை. செய்யும் செயலை முழு மனதோடு செய் என் செல்லமே. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றாலும் நிச்சயமாக நிம்மதியாது கிடைக்கும் அல்லவா நீ செய்யும் செயலில். ஆகவே நீ எல்லா சூழ்நிலையும் சமாளித்து வந்ததை நினைத்து உன் சாயப்பா மகிழ்ச்சி அடைகிறேன். பலர் சின்ன சின்ன பிரச்சனைக்கே துவண்டு போய் விடுகிறார்கள். ஆனால் என் செல்லப்பிள்ளை மனப்பக்குவம் அடைந்து அதில் எப்படி வெற்றி அடையலாம் என்பதை நிதானமாக பொறுமையாக கையாளுகிறாய் அல்லவா? உன் மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் நான் பாராட்டுகிறேன் என் செல்லமே. இன்றைய உலகம் பொருள் சார்ந்த உலகம். இன்றைய உலகம் பொருள் சார்ந்த உலகம். இங்கே எல்லாம் கிடைக்கும். நல்லதை பார்த்து வாங்க வேண்டியது உனது பொறுப்பு. பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் நம் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன் என் செல்லமே, பிடிக்காத விஷயம், வேண்டாத விஷயத்தில் தேவையற்ற கேள்விகளுக்கு நீ பதில் சொல்லாமல் இருந்தால் உன் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அனுபவம். வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அனுபவம். அதனை வீணடிக்காமல் அர்த்தமுள்ளதாக மாற்றுவது உன் கையில் தானே இருக்கிறது. கடலில் கல்லெறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நாம் கடலாக இருப்போம். யாரையும் திட்ட வேண்டாம், சாபமிட வேண்டாம், கெடுதல் நினைக்க வேண்டாம். நாம் எதை செய்கிறோமோ அதுவே நம்மை வந்து சேரும். நாம் மனம் வருந்தினாலே போதும், நமக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும் என்பது உண்மை. இதுதானே பிரபஞ்ச நியதியாகும் என் செல்லமே. ஆகவே துன்பத்தை தூரமாக வைத்து, இன்பத்தை இதயத்தில் வைத்து, நம்பிக்கையை நமக்குள் வைத்தாலே எல்லாம் வெற்றிதானே. துன்பத்தை தூரமாக வைத்து, இன்பத்தை இதயத்தில் வைத்து, நம்பிக்கையை நமக்குள் வைத்தாலே எல்லாம் வெற்றிதான். வாழ்க்கை ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை போன்றது. அது உங்களை அப்படியே பிரதிபலிக்கின்றது என் செல்லமே. ஆகவே நீ எல்லாவற்றையும் அன்போடும் அணுகும்போது வாழ்வில் எல்லாமும் அன்பையே உன்னிடம் பிரதிபலிக்கும். புரிகிறதா? ஆம் செல்லமே, உனக்கான நேரம் வந்துவிட்டது. நல்லதொரு காலங்கள் பிறந்து விட்டது. கவலைப்படாதே. நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை நல்லதொரு விஷயத்தில் அதிசயத்தில் முடியப் போகிறது. உன் சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு கேள் என் செல்லமே. இது உனக்கான பதிவு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.